ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 48. பிரம்மத்தை ஷடங்க யோகம் மூலம் தூய்மைப்படுத்த முடியாது. அதை சுருங்கிய மனதை நிர்மூலமாக்குவதாலோ அல்லது குருவின் உத்தரவினாலோ தூய்மையாக்க முடியாது. ஆகவே அதுவே சுயமானதாக மாற்றமில்லாத அப்பழுக்கற்ற பிரம்மம், அதாவது உண்மைத்தன்மை ஆகும். அது சுயமாகவே நித்தியமாக பிரகாசத்துடன் இருக்கிறது. பிரம்மம் தொடக்கத்திலிருந்தே தூய்மையானதாகும். அதனுள் தோன்றும் அனைத்தும் அதன் குணத்தினுள் அடக்கம். படைப்புகள் அனைத்திலும் தூய்மையான பிரம்மம் வியாபித்து உள்ளதால் அவைகளை தூய்மையாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே வியாபித்துள்ள தூய்மைத்தன்மையை உணர வேண்டும். இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் முதலில் நாம் எண்ண ஓட்டங்களை நெறிமுறைப்படுத்த வேண்டும். படிப்படியாக சுருங்கிய எண்ணங்களான துவைத அடையாளங்களில் இருந்து வெளிவரும்போது நம் உண்மையான தூய்மை நிறைந்த விசாலமான சாரம்சம் எந்தவித முயற்சியும் இல்லாமல் வெளிவரும். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 49. பஞ்சபூதங்களால் ஆன உடல் என்பது கிடையாது, அல்லது உடலற்ற ஒருவரும் கிடையாது. அனைத்துமே பிரம்மம் மட்டுமே. அப்படியானால் மூன்றாவது நிலை மற்றும் நான்காவது எப்படி இருக்கும்? படைப்புகளாக வெளிக்காட்டிக் கொள்ளும் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. இருப்பினும் அந்த உருவங்கள் நிலையானதும் உறுதியானதும் இல்லை. அவை பிரம்மம் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள எடுத்துக்கொண்ட வடிவங்கள். இதன் மூலம் துவைத அனுபவத்தை அளிக்கிறது. உடல்கள் தனித்துவமானதாக தோன்றினாலும் அதில் தனித்துவமான எதுவும் வாசம் செய்யவில்லை. நான் என்னும் அறியாமை உணர்வு தனித்துவத்தை ஏற்படுத்துகிறது. நான் என்னும் உணர்வு நிர்மூலமாகும் போது தனித்துவமான உடல்கள் நுட்பமான லேசான ஒன்றாக மாறத் தொடங்கும்.
உருவங்கள் பற்றிய எண்ணங்கள் நிர்மூலமாக தொடங்கிய பின் உடல் என்னும் உருவமும் அதனுடன் நிர்மூலமாகிவிடும். பிரம்மம் என்னும் ஒரு நிலை மட்டுமே அனைத்திலும் தன்னை வெளிக்காட்டிக் கொண்டுள்ளது என்பதும், மாற்றங்களுடன் தோன்றியுள்ள அனைத்து தோற்றங்களும் கனவு போன்ற பிரம்மத்தின் மாயத்திரை என்பதும் விளங்கும். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 50. நான் கட்டுப்பட்டவனும் அல்ல, விடுதலையானவனும் அல்ல. நான் பிரம்மத்திலிருந்து வேறுபட்டவன் அல்ல. நான் செய்பவனும் அல்ல, அனுபவிப்பவனும் அல்ல. நான் இருமை அனுபவ வேறுபாடுகள் இல்லாதவன். எதுவுமே வியாபிக்கவில்லை. வியாபித்துள்ள ஒன்றும் எதுவும் இல்லை. அனைத்துமே பிரகாசமான சுயமாக வியாபிக்கும் பிரம்மத்தின் நிலை. பிரம்மத்தினுள் எதுவும் கட்டுப்பட்டதும் இல்லை, விடுதலையானதும் இல்லை. கட்டுப்பாடு மற்றும் விடுதலை ஆகிய தோற்றங்கள் மாற்றமில்லாத பிரம்மத்தின் வெவ்வேறு நிலைகளின் விரிவாக்கம் மற்றும் சுருக்கம். இம்மாதிரியான நிலையற்ற தன்மை பிரம்மத்தின் விருப்பத்துடன் தான் நடைபெறுகிறது. மேலும் அதுவே அதன் குணமும் ஆகும். அப்படி இருக்க உயிரினங்களின் பந்தங்கள் மற்றும் விடுதலை பற்றி பேசுவதில் என்ன பயன் இருக்கிறது? அனைத்தையும் செய்வது, துன்பப்படுவது மற்றும் களிப்பது அந்த ஒரே ஒரு இருப்பு மட்டுமே. அந்த ஒன்றே ஒன்றுதான் இவ்வார்த்தைகளை எழுதி கொண்டிருப்பதும் படித்துக் கொண்டிருப்பதும். உண்மையில் அது மட்டுமே உள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.